வணக்கம் அன்பர்களே, சிபிஎல்லின் சிந்தனைக்களம் தினம் ஒரு திரவியம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மனதுக்கும் உடலுக்கும் ஊட்டம் தருகின்ற இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பயணிக்க நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்று உதவும் உள்ளம் கொண்ட ஒரு உதைப்பந்தாட்ட வீரர், அவரை பற்றி பார்ப்போம். உதைப்பந்தாட்டம்னா கால்பந்தாட்டம் தான், ஃபுட்பால் பிளேயர். உலகத்திலே இன்னைக்கு மிகச்சிறந்த கால்பந்தாட்ட வீரராக வலம் வந்து கொண்டிருப்பவர் திரு மெஸ்ஸி, லயோனல் மெஸ்ஸி அவர்கள். அவர்கள் அப்படி எழுந்துச்சு நின்று கையாட்டினாலும் காலாட்டினாலும் அவ்வளவு வேல்யூ இன்னைக்கு உலகத்தில். ஒரு விளையாட்டு வீரருக்கு இந்த உலகமே மயங்கி கிடக்கிறது. அவருடைய விளையாட்டுக்காக மயங்கி கிடக்கிறது. அவர் ஃபீல்டில் இறங்கிட்டாரு, கிரவுண்டில் இறங்கிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவருடைய விளையாட்டை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் தவம் கிடக்கிறார்கள். ஆனால் அந்த மனிதர் செய்யக்கூடிய மற்ற விஷயங்களை பற்றி இந்த உலகம் கண்டுபிடிக்கிறதா அப்படிங்கிறத பற்றி யோசிச்சோம்னா கொஞ்சம் கம்மி தான். அவருடைய ஸ்டைல், அவருடைய டாட்டூஸ், அவருடைய ஃபுட்பால் விளையாடக்கூடிய, கால்பந்து விளையாடக்கூடிய ஸ்டைல், இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். அவருடைய பெயர் போட்ட ஜெர்சி எல்லாம் பசங்க போட்டுக்குவோம். மெஸ்ஸி மெஸ்ஸின்னு பின்னாடி பேர் போட்டு எல்லாம் போட்டுக்குவோம். அவருடைய ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுக்கிட்டா போதுமா? அவருடைய குணங்களையும் நம்ம அணிந்து கொள்ள வேண்டாமா? அவர் எப்படி என்னதான் செய்கிறார்? நிறைய செய்கிறார். அவருடைய வருமானத்தில் பெரும் பகுதியை நிறைய உதவிகளுக்காக செலவிடுகிறார். என்ன செய்கிறாருன்னா, குறிப்பாக புற்றுநோய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் நிறைய உதவிகள் செய்கிறார். நிறைய, குறிப்பாக குழந்தைகளுடைய கல்விக்காகவும் நோய் தீரவும் யூனிசெஃப் நிறுவனத்துடைய எந்த விதமான பலன் பெறாத ஒரு தூதராக இருந்து அவர்களுக்காக நிறைய ஃபண்ட் ரைசிங் பண்ணி இந்த உலகத்திற்கு இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் சிறப்பாக உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதராக திகழ்கிறார். அவருடைய சொந்த பணத்திலும் அவருக்கு வரக்கூடிய விளம்பர பணங்களிலும் அவர் செய்யக்கூடிய செயல்கள் மிக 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 பெரிய பெரிய விஷயம். நாம் நம்முடைய வருமானத்துக்கு மீறி சேர்த்து வைத்து ஒன்றும் ஆகப் போவதில்லை என்று அவர் அடிக்கடி சொல்வார். என்னுடைய குழந்தைகளுக்கும் என்னுடைய மனைவிக்கும் இது இருக்கிறது போதும், இதெல்லாம் மக்கள் பயன்பட நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்துக்கிட்டே இருக்கிறார். கல்விக்காக ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் இலவசமாக செஞ்சு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். குறிப்பாக அவருடைய அர்ஜென்டினா நாட்டினுடைய டீமில் இருக்கிறார் அவர். அந்த அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு எங்கே மருத்துவ உதவிகள் அதிகமாக அவர் பெற்றுக் கொடுக்குறாருன்னு சொன்னால், அவர் கிளப்பில் விளையாடுறாரு, ஸ்பானிஷ் கிளப்பில் விளையாடுறாரு. அதனால் ஸ்பெயின் நாட்டுக்கு போய் அந்த குழந்தைகளுக்கான சிகிச்சை பெற்றுவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்கிறார். அதே போல் அர்ஜென்டினா நாட்டு மருத்துவர்களை ஸ்பெயின் நாட்டுக்கு அனுப்பி அவர்களுக்கு பயிற்சி பெற்று வந்து அதை அவருடைய சொந்த நாட்டுக்கு பயன்படுத்துவதற்கு அவர் எல்லா விதத்திலும் உதவி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான முயற்சிகளை செய்தக்கூடிய ஒரு நல்ல மனிதரை, விளையாட்டு வீரரை பார்ப்பது அரிது.
திரு மெஸ்ஸி அவர்களுடைய பணி தொடரட்டும். ஏறக்குறைய 2007ஆம் ஆண்டிலிருந்து அவர் அமைத்திருக்கிற லியோ மெஸ்ஸி ஃபவுண்டேஷன், இந்த லியோ மெஸ்ஸி ஃபவுண்டேஷன் ஏறக்குறைய 18 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 18 ஆண்டுகளாக அவர் செய்கின்ற அளப்பரிய பணிகளை தொடர்ந்து செய்து நடமாடும் ஒரு சமூக ஆர்வலராக, விளையாட்டு வீரராக அவர் மேலும் மேலும் ஜொலிக்க வேண்டும் என்று நாம் வாழ்த்துவோம். அவர் பின்பற்றி அவரை ரசித்து அவரை ருசித்து வாழ்கின்ற பல கோடி இளைஞர்களும் இளம்பெண்களும் அவருடைய குணங்களையும் அணிந்து கொண்டு அவரைப் போல எல்லோருக்கும் நன்மை செய்து வாழ முன்வருவோம். வாழ்க மகிழ்வுடன். இன்று கால்பந்தாட்ட ராஜாவை பற்றி பார்த்தோம் இல்லையா? இந்த வாழைப்பழங்களின் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழைப்பழம் இருக்குது, இந்த கிங் ஆஃப் பனானா அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னு சொன்னால், நாம் அன்றாடம் பார்க்கின்ற மஞ்சள் வாழைப்பழம் தான். இந்த மஞ்சள் வாழைப்பழம் தான் வந்து வாழைப்பழங்களின் ராஜா. ஏன்னா அவ்வளவு டேஸ்ட், அது அவ்வளவு அதிகமான சுவைமிக்க ஒரு பழம். அது இந்தோனேஷியாவில் தான் அதிகமாக விளைவிக்கப்பட்டது. இப்போ உலகம் முழுக்க கிடைக்கிறது. இந்தோனேஷியாவில் வந்து அதற்கு பேர் வந்து பிசாங் ராஜா. பிசாங் ராஜா அப்படின்னு சொன்னால் வந்து சுவையின் அரசன் அப்படின்னு அர்த்தம். வாழைப்பழங்களின் ராஜா. அந்த வாழைப்பழங்களின் ராஜாவாகிய இங்கே வந்து நமக்கு அது பூவன் வாழை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பேர் வச்சிருப்போம். அந்த பூவன் வாழை மிக சத்து நிறைந்தது. செரிமான பிரச்சனைக்கு மிக அருமையான மருந்து அந்த வாழை. அதனால தான் வந்து அந்த மஞ்சள் வாழையை வந்து மனுஷன் சாப்பிட்றாங்க இல்லையா, கடவுளுக்கு நிறைய படைக்கிறாங்க கோயிலுங்களெல்லாம். அதில் ஊதுவத்தி சொறி வச்சிருவாங்க நம்ம ஆளுங்க. அதை வந்து உணவு நாம் உண்டு எல்லோரையும் மகிழ்விக்கக்கூடிய அந்த வாழைப்பழத்தை போல நாமும் எல்லோரையும் மகிழ்வித்து கனிந்த உள்ளத்தோடு வாழ்வோம். வாழ்க மகிழ்வுடன்.